அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு கல்வி செல்வம். உலகத்தில் அழிக்க முடியாத செல்வங்களில் மிக உயர்ந்த செல்வம் கல்வி செல்வம். காரணம், அக்காலத்திலும் சரி இக்காலத்திலும் செல்வி சரி கல்விக்கு மிக உயர்ந்த இடம் உலகம் முழுவதும் உண்டு. காரணம், கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற ஒரு மிகப்பெரிய வரலாறு உண்டு. மேலும் நம் தமிழ் அன்னை அவை ஔவையார் அவர்கள் அக்காலத்திலே பல நூற்றாண்டுக்கு முன்னாலே சொன்னார், எதற்காகவும் பிச்சை எடுக்காதீர்கள், ஆனால் கல்வி கற்க வேண்டுமானால் பெற்றோர்களே பிச்சை எடுத்து உங்கள் பிள்ளைகளை கல்வி க கல்வி கொடுக்க முற்படுங்கள். பிள்ளைகளே, அவர்கள் உங்களுக்கு உதவி செய்யாவிட்டால் நீங்களாவது பிச்சை எடுத்து படியுங்கள். காரணம், கல்வி என்பது ஒரு அடிப்படை தகுதி. இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு அடிப்படையாக மிக மிக முக்கியமானது கல்வி. ஏனென்றால் கல்வி உங்களிடம் வந்துவிட்டால் தானாகவே செல்வம் வந்துவிடும். செல்வம் உங்களிடம் வந்துவிட்டால் தானாகவே வீரம் வந்துவிடும். கல்வி, செல்வம், வீரம் மூன்றும் உங்களிடம் வந்துவிட்டால் இந்த நாடே உங்களுக்கு கட்டுப்படும். காரணம், கல்வி என்பது மிக உயர்ந்த செல்வம் என்பதற்காகத்தான் அன்றே அந்த காலத்து முன்னோர்கள் இதை சொல்லி வைத்தார்கள். அதன்படி நாம் நடக்க வேண்டும். காரணம், இக்கால இளைஞர்கள் தவறான வழியில், குறிப்பாக சினிமா, அரசியல், காதல், செல்போன் என்று தவறான வழியில் மனதை சிதறவிடாமல் கல்வி, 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 தினந்தோறும் படி, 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 இதுதான் உன் வாழ்க்கையில் முதல் படி. நீ படிக்கும் படிப்பு தான் உன் பெற்றோர்களை உயர்த்தும் படி. அந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்த நிலையில் வர வந்து விட்டீர்களானால் இந்த நாடு உங்களுக்காக, இந்திய நாடே உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் கல்வி மட்டும்தான் ஒரு மனிதனை உயர்ந்தவனாக மாற்ற முடியும். ஒரு காலத்தில் மிகப்பெரிய சொத்து இருந்தவர்களுக்கெல்லாம் திருமண வரன் என்பது மிக சுலபமாக அமைந்துவிட்டது. இன்று பல்லாயிரம் கோடிகள் இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளின் படிப்பு என்ன, தற்போது எங்கே வேலை செய்கின்றார் என்று கேட்கும் நிலை வந்துவிட்ட காரணத்தால் தயவு செய்து என் இந்திய இளைஞர்களே, தவறான வழியில் மனதை செலுத்தாமல் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து எந்த படிப்பாக இருந்தாலும் மனித நேயத்தோடு படியுங்கள். ஏனென்றால் படிப்பு என்பது மிகப்பெரிய செல்வம். அந்த செல்வத்தை நாம் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். அடுத்தவர்களை மதிப்பு மதிக்கும்படி மற்றவர்கள் நாம் உயர்த்த நிலை உயர்ந்த நிலையில் அவர்களையும் நாம் மதிக்க வேண்டும். அந்த மனித நேயத்தோடு, கருணையோடு, தர்ம சிந்தனையோடு நீங்கள் அடுத்தவர்களை அணுக வேண்டும். அப்போதுதான் அந்த கல்வி மிகப்பெரிய உயர்ந்த கல்வியாக, உயர்கல்வியாக மாறும். இதைதான் நான் எல்லோரும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என் இந்திய இளைஞர்களுக்கு மரியா என் இந்திய இளைஞர்களுக்கு என் நான் அனைந்து தினந்தோறும் வணங்கும் சரஸ்வதி தாயே, என் இந்திய இளைஞர்களை மிகப்பெரிய உயர்ந்த கல்விக்கு அவர்களை அழைத்து கொண்டு மிக ஒளிமயமான எதிர்காலத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உங்களிடம் சரஸ்வதி தாயே மன்றாடி கேட்டுக்கொள்கின்றேன். அவர்கள் நல்ல கல்வியை கொடுங்கள், மிகப்பெரிய சிறப்பான வாழ்க்கையை அமைத்து கொடுங்கள். இந்த நாடு மிகப்பெரிய அளவில் கல்வியில் உயர்ந்த நாடு, உலக அளவிலே இந்தியா முதலிடத்தில் உள்ளது என்று சொல்லும் அளவுக்கு என் இந்திய மக்களை கல்வியிலே உயர்த்தி கொடு என்று வணங்கி கேட்டுக்கொண்டு, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, நன்றி, நன்றி.